அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Samayalum Saathiyame. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கிட்ஸோட ஃபேவரேட் சூப்பரான Starter ன்னு கூட சொல்லலாம். Golden sweetcorn தான் பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி செய்கிறேன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
ஸ்வீட் கார்னை இதே மாதிரி இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு அவிச்சா அந்த ஸ்வீட்னஸ் கம்மியாயிடும். அதனால் இதே மாதிரி இட்லி தட்டில் வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆற விட்டு நம்ம உதிரி உதிராக எடுத்துக்கலாம்.
நான் கார்னை வந்து உதுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி ஒன்று ஒன்றா உதுத்து எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இது ஒன்று, அது ஒன்று, இது ரெண்டு. தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக அதுலேயே தண்ணி பதம் இருக்கும். அது இல்லைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு மாவு வந்து அதில் கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் லைட்டாக தண்ணி தெளித்து இதே மாதிரி கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் மறுபடியும் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு நல்லா ஒரு தடவை லைட்டாக கிளறி விட்டுருங்க. மேலே ஒரு கோட்டிங் கிடைக்கும், இன்னும் நல்லா crispy-ஆக இருக்கும். இதை வந்து உடனே கூட ஃப்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் ஒரு 10 நிமிஷம் பிறகு நான் ஃப்ரை பண்ணுறேன். அதனால் இது எப்படியே மூடி இருக்கட்டும்.
நம்ம இதை பரட்டி வச்சு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வரட்டும்.
நல்லா எண்ணெய் கொதிச்சிருச்சு. எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கார்ன் வந்து எண்ணெய் குடிக்காது. ஸ்மெல்லாக கொஞ்சம் தள்ளி நின்றுட்டே போடுங்க, இது வந்து தெறிக்கும். நல்லா golden fry ஆகட்டும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை போடுங்க. பாப்கார்ன் மாதிரி இது வந்து தெறிக்கும். கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு லைட்டாக பிரட்டி விட்டுருங்க. அது சேர்ந்து இருந்தாலும் அது ஒன்று ஒன்றா கலந்து வந்துடும். இப்போவே நல்லா கலக்கலன்னு சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகிட்டோம். இந்த பபிள்ஸ்லாம் அடங்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஸ்லோவாகவும் வச்சுக்காதீங்க, ரொம்ப ஹையாகவும் வச்சுக்காதீங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். நல்லா தெறிக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், செம crispy-ஆக சூப்பராக வந்திருக்கு. நான் அடுத்த பேட்சும் போட்டுக்கிட்டே இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போது நான் இதில் கொஞ்சமாக சாட் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணுண்டா போட்டுக்கோங்க, வேணாண்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ மேலே வெங்காயம், மல்லிக்கீரை போட்டுட்டு சாப்பிட்டா சூப்பரான golden sweetcorn நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
Golden sweetcorn நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தேன், அல்ஹம்துலில்லாஹ் செம்ம டேஸ்டியாக இருக்குது. பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.